வணக்கம், நான் டாக்டர் ஜெயந்தி பிரசாத், Mohans Medicity மருத்துவமனையின் மகப்பேறு துறை மருத்துவர். பிரசவ காலத்தில் எல்லா தாய்மார்களும் அயன் மற்றும் கால்சியம் மா உள்ள சத்து உள்ள மாத்திரைகளும் நல்ல சத்தான சாப்பாடும் கண்டிப்பாக சாப்பிட்றாங்க. ஆனால் டெலிவரி ஆனோடனே அதை எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. டெலிவரி ஆகி முடிச்ச உடனே அவங்க வந்து சத்து மாத்திரைகள் சாப்பிட்றதில்ல, அவங்களுக்கு தேவையான உணவுகளை வந்து உட்கொள்றதில்ல. இதனால என்ன ஆகும்னா இடுப்பு மற்றும் கைகால் வலி மிக அதிகமாக ஏற்பட வாய்ப்புள்ளது. இதை நம்ம சரி செய்யணும். கண்டிப்பாக அயன் அண்ட் கால்சியம் டேப்லெட்ஸ் வந்து அதுவும் தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் வந்து கண்டிப்பாக மினிமம் அஞ்சுலேருந்து ஆறு மாதம் கண்டினியூஸாக உட்கொள்ளணும். புரோதச்சத்தும் இரும்பு சத்து உள்ள உணவுகள், கீரை, காய்கறிகள், முட்டை இந்த மாதிரி அவங்க அதிகமாக எடுத்துக்கணும். பால் வந்து கண்டிப்பாக காலோ நைட்டோன்னு குடிக்கணும். எஸ்பெஷலி மொதல் மூணு மாதத்துக்கு மேலே நாலஞ்சு மாதம் ஆகும்போது குழந்தையோட தேவை, அதாவது தாய்ப்பாலோட தேவையும் அதிகமாக இருக்கும்போது தாய் தன்னை ஒழுங்காக பார்த்துக்கலன்னா முதுகு வலி, கைகால் வலி அதிகமாக வாய்ப்புள்ளது.